Super star rajinikanth ஐ பொறுத்தவரையும் அவருடைய நடிப்பு ஸ்டைலுக்கு எவ்வளவு ரசிகர்கள் இருக்கிறாங்களோ அதே அளவு அவருடைய சிம்பிளிசிட்டிக்கும் இருக்கிறாங்க. அவரோட நடித்த எல்லாருமே அவருடைய அந்த குணத்தை சிலாகித்து பேசுவாங்க. rajinikanth அந்த குணத்தை இழக்காமல் இருக்கிறதுக்கு அவர் தான் பட்ட கஷ்டத்தையும் தன்னை வளர்த்து விட்டவர்களையும் எந்த காலத்திலையுமே மறக்கலை அப்படின்றது தான் காரணம். இன்னைக்கு ஒரு சிலர் கொஞ்சம் வளர்ந்துட்டா போதும், அவங்களுடைய ஆட்டம் என்ன பாட்டம் என்ன கெத்து என்னன்ட்டு இருப்பாங்க. ஆனால் பாருங்களேன், rajinikanth எந்த அளவுக்கு வளர்ந்தாலுமே கூட அவர்கிட்ட ஒரு எளிமையை பார்க்க முடியுது. அவருடைய அந்த உயரிய குணம் பலருக்கு இன்னைக்கு இல்லை அப்படின்றது தான் யதார்த்தம். இந்நிலையில rajinikanth பற்றி நடிகர் ரம்யா கிருஷ்ணன் ஒரு பிரத்யேக பேட்டி ஒன்று கொடுத்திருக்காங்க. அது இன்னைக்கு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ரம்யா கிருஷ்ணன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் இன்னைக்கு பலரோட ஒர்க் பண்ணிட்டு வரேன். பட் இருந்தாலும் rajinikanth ஐ இப்போ பார்த்தாலும் எனக்கு ஆச்சரியம்தான். அவர் ஷூட்டிங்க்கு வந்தப்போ அவர் தயாராகும் விதம், மற்றவர்களிடம் பழகும் விதம், இயக்குநர்களை மதிக்கும் விதம், அவருடைய டெடிகேஷன் எல்லாத்தையுமே ஒரு மேக்கிங் வீடியோவை எடுத்து அதனை வெளியிடணும். இந்த வீடியோவை இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் நடிகர்கள் இல்லை நடிகர்களாக வரணும்னு ஆசைப்படுறவங்க, ஸ்டார் ஆகணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த மேக்கிங் வீடியோவை பார்க்கணும். இவங்களுக்கெல்லாம் ஒரு உதாரணமாக இருக்குன்ட்டு rajinikanth ஐ புகழ்ந்து பேசியிருக்காங்க. rajinikanth அண்ட் ரம்யா கிருஷ்ணன் சேர்ந்து படையப்பா அண்ட் ஜெயிலர் படத்துல நடிச்சிருக்கிறாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அதே போல குசேலன் படத்துல நடிச்ச நடிகை சோனாவும் கூட பார்த்தீங்கன்னா rajinikanth ஐ பத்தி நல்ல விதமா சொல்லியிருக்காங்க. நடிகை சோனா பொதுவாகவே மனசுல பட்டதை எந்த இடத்துலும் வெளிப்படையாவே பேசுவாங்க. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா rajinikanthோட குசேலன் படத்துல நடிச்சப்ப கிடைச்ச அனுபவத்தை அவங்க ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சோனா, rajinikanth உலகத்துக்கு தாங்க சூப்பர் ஸ்டார், ஆனால் நிஜத்துல அவரு அப்படிலாம் கிடையாது, ரொம்ப சிம்பிள் அப்படின்ற மாதிரியான சொல்லியிருக்காங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான் நிறைய விஷயங்களை அவரோட சேர்ந்து நடிக்கும்போது பார்த்துருக்கேன். எல்லார்கிட்டையுமே சகஜமாக பேசுவார், ரொம்ப அன்பாகவே ஒவ்வொருத்தர்கிட்டையும் நடந்துக்குவார். ஒரு டைம் சார் கூட சேர்ந்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு விஷயம், என்னுடைய அம்மாவுக்கு சுகர் இருந்தது, அப்போ கால்கள்லாம் விரல்கள்லாம் எடுக்கிற மாதிரி இருந்தது. இந்த விஷயத்தெல்லாம் அவர்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். கிட்டத்தட்ட 8 வருஷம் கழித்து ஒரு ஏர்போர்ட்டில் rajinikanth ஐ பார்க்கும்போது 8 வருஷத்துக்கு முன்னாடி குசேலன் படத்துல எந்த இடத்துல விட்டனோ அதையே இந்த இடத்துல தொடங்க ஆரம்பிச்சாரு. உங்க அம்மா எப்படி இருக்காங்க, கால் விரல்கள்லாம் எடுத்துட்டீங்கன்னு சொன்னீங்களே, இப்ப நல்லா இருக்கிறாங்களா, சுகர் கண்ட்ரோல்ல இருக்கா, தம்பி தங்கைகள்லாம் நல்லா இருக்கிறாங்களா அப்படின்ட்டு எங்க நான் விட்டேனோ அதே இடத்துல மறுபடியும் ஆரம்பிச்சாரு. எனக்கு அது அவ்வளோ ஆச்சரியமா இருந்தது. அப்போதான் எனக்கு தெரிஞ்சது, என்கிட்ட மட்டும் இல்லை, பொதுவாகவே rajinikanth எல்லார்கிட்டையுமே வந்து இப்படி அன்பா பேசுறவர், எதையும் மறந்துட மாட்டாராம் சீக்கிரத்துல. எல்லார்கிட்டையுமே அவங்களுடைய பர்சனல் விஷயத்துலேருந்து எல்லாத்தையுமே அன்பா பேசி ஆறுதல் கொடுக்கக்கூடிய ஒரு நபர். அதனால தான் இன்னைக்கும் அவர் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற பேரை வாங்கிட்டு இருக்கிறாரு. நிறைய பேர்கிட்ட இந்த மனித மாண்புன்றது இல்லைங்க, வளர்ந்துட்டா போதும் அப்படிதான் நினைக்கிறாங்க, காசு பணம் இருந்துட்டா போதும் அப்படிதான் நினைக்கிறாங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே பிரேக் பண்ணியிருக்கிறார் பாருங்க rajinikanth. அதனால தான் இன்னைக்கும் அவர் சூப்பர் ஸ்டார்ன்ட்டு பேர் வாங்கியிருக்கிறாரு.